ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீனா எது சொல்லுவீங்க?
பிடிச்ச சீனா கடைசியில் இந்த படம் பேர் கடைசியில் சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்கு.
படத்துல அரவிந்த் சார் எப்படி நடிச்சிருக்காரு, கார்த்திக் சார்லாம் எப்படி நடிச்சிருக்காரு?
ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஆமாம், நல்லா இருக்கு. ரெண்டு பேருமே நல்லா இருக்கு.
படம் நல்ல கதை எடுத்திருக்காரு. இந்த டைரக்டர் எப்பவும் இந்த ரீயூனியன் பற்றி ஃபிலிம்ஸ் பண்ணுறாரு. நீங்கள் 96 படம் எடுத்தால் அதில் கூட ரீயூனியன், சம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ ஏதோ ஆஃப்டர் லாங் டைம் மீட் பண்ணுறாரு. அதே மாதிரி இதில் அரவிந்த் சுவாமி சின்ன வயசுல ஒரு பையன் இருப்பான். அவனோட இவர் பழகிருப்பாங்க 8-10 பேரோட. அவனும் தெரியாமல் பேசிகிட்டு இருப்பாங்க இவனோட. அது கடைசியில் ஓகே, இவ்வளோ பழகின இவனோட இவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாம் சொன்னால், இவ்வளோ நேரம் அவனோட 8 hours 10 hours full day இருந்தேன், நைட்டெல்லாம் இருந்தேன், ட்ரிங்க் பண்ணேன், அவன் நேம் தெரிஞ்சுக்காம போயிட்டேனே அப்படின்ட்டு வந்து கடைசியில் அரவிந்த் சாமி அந்த ஊருக்கு ஓடி வர்றார்.
நம்மளோட சின்ன வயசு மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. கார்த்திக் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. அரவிந்த் சாமியும் சூப்பராக நடிச்சிருக்காங்க.
ப்ரெஸ் மீட்ல எமோஷன்ஸ் நிறைய
எமோஷன்ஸ் நல்லா இருக்குது. எமோஷன்ஸ் செமையாக கனெக்ட் ஆகிருக்கு. லேக்லாம் இல்லை ப்ரோ, படம் நல்லாவே இருக்குது. மியூசிக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக வந்து பார்க்க வேண்டிய படம் எல்லாரும். நம்மளோட சைல்டுஹுட்லாம் மெமரிஸ் நம்ம என்னென்னலாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்றது நல்லா எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரெண்டு பேரும் கார்த்திகும் சூப்பராக பண்ணியிருக்காரு, அரவிந்த் சாமியும் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவங்களோட அந்த காம்பினேஷன் வந்து எப்படி அந்த சின்ன வயசில் இருக்கிறத எப்படி ரீகலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா பண்ணியிருக்கு. என்னோட சின்ன வயசுல ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி, நம்ம சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டுறது அதெல்லாம் ரொம்ப ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த சின்ன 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 சீன்ஸ் ரொம்ப ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
மனுஷங்க இன்னும் இந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு நம்மளுக்கு நிறைய நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு சொந்த ஊர் இருக்கும். அங்கே போய் நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு போவோம். அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து பழைய விஷயங்கள்லாம் யோசிப்போம். ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அண்ட் பழைய சொந்தக்காரங்க கூட ஒரு உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு கனெக்ட் இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத அழகாக காட்டியிருக்காங்க. ஆனால் என்ன, ரொம்ப ஸ்லோ, பயங்கர ஸ்லோ, பட் அழகான மூவி பார்க்கலாம்.
பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் எப்படி, அரவிந்த் சாமி எப்படி பண்ணியிருக்காரு?
ரெண்டு பேருமே ஈக்குவல், ரெண்டு பேருமே. அரவிந்த் சுவாமி ரொம்ப சட்டிலான ஒரு இது, அதாவது ரொம்ப பொறுமையா நடிச்சிருக்காரு. கார்த்திக் சான்ஸே கிடையாது, ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. பார்க்கலாம், நல்லா இருந்தது மூவி.
நீங்க ஸ்லோ அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அது லேக் மாதிரி ஃபீல் ஆகுதா படத்துல?
அது லேகுன்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பொறுமையா காட்டியிருக்காங்க. அது வந்து அவ்வளோ ஸ்லோவா தான் காட்ட முடியும். சீன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க இமோஷனும் ரெண்டு பேரோட கேரக்டரை வந்து பொறுமையா காட்டுறதுனால நம்மளுக்கு அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். அதை டிராகன் சொல்ல முடியாது, பட் ஸ்லோ, அப்படியே ஸ்லோவா போகும்.
மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இதெல்லாம் எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. கமல் சார் பாடியிருக்காரு ஒரு பாட்டு, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இமோஷ்னலாக இருக்கும். செம்மையாக இருந்ததுன்னு சொல்லலைனாலும் ஒரு ப்ளசன்ட் மியூசிக் பின்னாடி வரும்போது கொஞ்சம் இதாக தான் இருந்தது. எனக்கு 96 கம்பேர் பண்ணும்போது மியூசிக் இதில் வந்து என்ன சொல்றது, கம்பேர் பண்ணும்போது ஓகேஷாக தான் இருந்தது. அண்ட் நல்ல படம், அழகான படம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் இருக்கும். வெளியில் வரும்போது ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். Thank you.
நீங்க என்ன Expect பண்ணி வந்தீங்க மேம் இந்த படத்துக்கு?
நான் அப்படி தான் நானும் நினச்சேன், கண்டிப்பாக ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். நான் 96 மாதிரி இருக்கும்னு ஃபீல் குட் மூவியாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். ஓகே, ஸ்லோவாக இருந்தது, but it's a good movie. கார்த்திக்கும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு, அரவிந்த் சாமியும் நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஓவராலா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது என்ன கைண்ட் ஆஃப் ஃபீல் இருந்தது?
அதுதான் கடைசியாக சொல்லியிருப்பாங்க. நான் அதை சொல்லிட்டேன்னா வந்து ஸ்பாய்லர் ஆகிடும். இன்னமும் மனுஷங்க வந்து உலகத்தில் இந்த மாதிரி இருப்பாங்களா? ஊர் நாட்டு சைடில் நம்மளுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் இருக்கும். அந்த கனெக்ட் வந்து நான் இவ்வளோ பாசம் காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. வெளியில் வரும்போது இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ல மனுஷங்க, நம்மளுக்கு சொந்தக்காரங்க இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஆனால் சொந்தக்காரங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க.
படம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன இதில் என்ன ஒரு குறைனா 96 அளவுக்கு கொஞ்சம் குறையாக இருந்தது. ஏன்னா படம் ரொம்ப லேக் மாதிரி போச்சு. ஆனால் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்மலாம் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடிலாம் ஊர்லேருந்து வந்திருப்போம். ஸோ நம்ம சொந்த வீடு எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அங்கே சில சூழ்நிலைகள் காரணமாக இங்கே வந்திருப்போம். அதெல்லாம் திரும்ப மெமரிஸ், பழைய நினைவுகள்லாம் வருது இந்த படத்தில். அது இல்லாமல் சில இடத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மள அறியாமலே சில ஃபீல் கொடுக்குது. என்ன கொஞ்சம் ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்குது படம், ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் தான் கொஞ்சம் குறையாக இருந்தது. மற்றபடி எல்லாம் படம் நல்லா இருக்குது. அது இல்லாமல் சில நிறைய சீன்களை வந்து இப்போ நடந்த விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த தூத்துக்குடியில் ஷூட் பண்ண விஷயம், அந்த காளை மேட்டு, இந்த ஜல்லிக்கட்டு மேட்டை தடை பண்ணதெல்லாம் கொஞ்சம் சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. யாரையுமே வந்து குறைச்சி சொல்லாமல், எல்லோரும் நான் இது பண்ண எல்லாருமே வந்து சார்ந்து சொல்லாமல் எல்லா வித மக்களும் ரசிக்கின்ற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அது இல்லாமல் எல்லாமே கெமிஸ்ட்ரி, சில விஷயங்கள், சில அந்த காமெடி இதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்தது. ஏன்னா வந்து இதை தவிர்த்து வேறு யார் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் குறைகள் இருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அது இல்லாமல் அங்கங்கே சின்ன சின்ன டைமிங் தான், அது அந்த கார்த்தி சார் பண்ணுற விஷயங்கள், அது இல்லாமல் அந்த கல்யாணத்தில் வந்து தங்கச்சிக்கு கிஃப்ட் கொடுக்குறது, அதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் நம்மள அறியாமல் ஃபீல் பண்ண வச்சுச்சு. அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் வந்திருக்காங்க. அவங்க சீன் போர்ஷன்லாம் கம்மி தான். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்களோட என்ட்ரி. அது போர்ஷன் கம்மி தான், ஓகே தான் படம்.
படம் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக தேட்டரில் பாருங்க. சூப்பராக வந்திருக்கு, அழகாக வந்திருக்கு. நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அவ்வளோ பெருசாக இல்லை ஆக்சுவலி. அது கொஞ்சம் லென்த்தியாக ஃபீல் ஆகுது. அழுவ வச்சிட்டாங்க. ஆமாம், ரொம்ப நாள் ஸ்க்ரீனில் வராங்க, ஆளே காணோம், இப்போ தான் வந்திருக்காங்க. நல்லா இருக்குது. அந்த விருமாண்டி அந்த ஒரு ஸ்டைப்பில் இருக்குது. கொஞ்சம் அடிதடியாக தான் பார்த்துருப்போம், ரொம்ப நேரம் பேசி பார்த்ததில்ல. இது அடிதடி இல்லாமல் ஒரு ரொமான்ஸ் சீன்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு மச்சான் கூட நடக்கிற ஒரு சம்பவம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
எங்கள் ஊர், எங்கள் மக்கள், அது எல்லாமே கனெக்ட் ஆச்சு. ஜல்லிக்கட்டு, தேனிக்காரன், ஸோ கண்டிப்பாக கனெக்ட் ஆச்சு.
மணல் முன்னாடி தீ பற்ற வச்சுட்டு ரெண்டு பேரும் பேசுகிறார், அரவிந்த் சாமி கார்த்திக்கு. அது கிட்ட கிட்ட 25 நிமிஷம் போகும், உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. லாஸ்ட் சீனு கூட ரொம்ப லெங்க்த்தியாக இருக்குது. பட் வேறு இடத்துல பார்த்தா விஷுவலி ரொம்ப நல்லா இருக்குது. எதான் சொன்ன உடனே டக்குன்னு அதுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி போவோம், அப்படியெல்லாம்.
மொத்தமா லாக் இருக்கு அப்படின்றீங்க. மொத்தமா லாக் இருக்கு அப்படின்றீங்க படத்துல.
நிறைய லேக் இருக்குது. ரெண்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரெண்டே ரெண்டு பேர் ஒரு 25 மினிட்ஸ் ஒரு சீனில் அப்படி உட்காருறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் லாஸ்ட் சீனும் 10 மினிட்ஸ் போகிறது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் தூக்கி போட்டிருக்கலாம், அதுக்கும் கதைக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. ஸோ இது 177 மினிட்ஸ் இந்த ஃபிலிம். ஓகே, இது 120 மினிட்ஸில் முடிச்சிருக்கலாம்.